APPATHA SAMAYAL வாசருக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு உங்களை ஒரு முக்கியமான மருந்துகளோட தான் உங்களை சந்திக்கிறேன்ப்பா. இதை பாருங்க, நான் தட்டில் என்ன எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த காலத்து ஜெனரேஷன் வந்து அடுப்படியில் நுழையறே கிடையாது. அடுப்படியில் என்ன இருக்கு, அந்த அஞ்சரைப்பட்டில் என்ன இருக்குங்கிற விவரமே பெண் பிள்ளைகளுக்கு தெரியாம போச்சு. இப்போ இது வந்து கருப்பட்டிப்பா, தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு பேர் கொட்டாச்சி கருப்பட்டின்பாங்க இப்போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி கொட்டாச்சி வடிவத்தில் உண்டாக்கி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, கொட்டாச்சியில தான் ஊற்றுவாங்க. இது வந்து நம்ம நாட்டோட ஒரு பெரிய பொக்கிஷமான பனை மரத்துலேருந்து கிடைக்கிற பதநீரை காய்ச்சி வடிகட்டி சுத்தமாக நம்மளுக்கு தயாரித்து கருப்பட்டின்னு கொடுக்குறாங்க. இந்த கருப்பட்டி அதாவது நம்ம சா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு உணவுப் பொருள்களையும் அதனோட நேமோட அதில் என்ன இருக்குது உபயோகம் அப்படிங்கிறத அதை தனித்துவமாக அப்படி கொண்டு வந்திருப்பாங்கப்பா. அது நம்மளுக்கு புரியிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ பாருங்களேன், கருப்பட்டின்னு சொல்லிருக்க முதல்ல நம்ம பெண்களுக்கு உள்ள அந்த கர்ப்பப்பையை சரியாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமான இருக்கக்கூடிய பொருள் தான் கருப்பட்டி. இதை நம்ம வந்து எல்லாருமே மறந்து போயிறப்ப. அந்த காலத்துல எதுவுமே நாங்கள் வந்து பால் காப்பி கூட சாப்பிட்டது கிடையாது, கருப்பட்டி காப்பி தான். காலையிலேருந்து காப்பியே எங்களுக்கு வந்து கருப்பட்டி காப்பியை தான் யூஸ் பண்ணி கொடுத்தாங்க. கருப்பட்டி கொதிக்கப்பாங்க, அதில் வந்து காப்பி தூள் பொடியை போட்டு கொதிக்க வச்சு மழை காலத்தில் ரெண்டு பொரி வறுத்து கொடுப்பாங்க, அப்படி சாப்பிட்ருப்போம். அது வந்து மழை காலத்தில் இந்த கருப்பட்டி சேர்த்தாங்க. ஆனால் உணவு முறையில் வேறு வேறு விதமாக எங்களுக்கு சேர்த்து கொடுத்தாங்க. காலையில் நாங்கள் சாப்பிட்டது வந்து நீராகாரம் மட்டும்தான் குடிப்போம் எந்திரிச்ச உடனே. அதான் எங்களுக்கு திருப்பி திருப்பி நான் சொல்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னைக்கு நீராகாரம் அமெரிக்காவில் ஐநூறுரூவாய்க்கு வேணுமா ஆயிரம் ரூபாய்க்கு வேணுமான்னு பாக்கெட் போட்டு விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரம்பரியம் அவங்க எப்படி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படி பாரம்பரியம் மிக்க இந்த கருப்பட்டியை வந்து நம்ம மறக்கக்கூடாது. ம அதாவது தென்னை மரம், வாழை மரம், இந்த பனை மரம், இதெல்லாம் எல்லா பாகங்களுமே நம்மளுக்கு எல்லாமே உதவி செய்யக்கூடியது. அதனால் அதை வந்து நம்ம உபயோகத்தில் கொண்டு வரணும். இப்போ நிறைய பனைமரம் அழிஞ்சு போச்சுப்பா, நம்ம பழக்க வழக்கங்கள் அழிஞ்சு போச்சு, பாரம்பரியமாக அழிஞ்சிட்டு இருக்கு. ஆனாலும் அதை விடக்கூடாது, எல்லாரும் திருப்பி கொண்டு வரணும்னால தான் இதை நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த கருப்பட்டி என்ன என்னப்பா எப்படி நம்ம உடம்புல நம்ம எப்படி சேர்த்தாலுமேயும், எந்த வகையில் சேர்த்தாலும் சரி, காப்பியாலும் சரி, மருந்தாலும் சரி, உணவாலும் சரி, இப்படி சேர்த்தாலுமேயும் முதல்ல அது என்ன செய்யுது, நம்ம உடம்புக்குள்ளே போய் ரத்தத்தை முதல் சுத்திகரிக்குது. ஒன்று முக்கியமான வேலை பார்க்குது. ரெண்டாவது, இந்த கருப்பட்டியை வந்து என்ன செய்யணும்ப்பா, சீரகத்தோடு வறுத்து நம்ம சாப்பிட்டு இந்த கருப்பட்டியை நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து பசியை தூண்டும். பசியாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, மந்தமாக இருக்குது சாப்பிட பிள்ளைங்களுக்கு ஒரு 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 டீஸ்பூன் அளவு சீரகத்தை வறுத்துட்டு இந்த கருப்பட்டியை வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிக்க சொல்லுங்களேன், கப்ப கப்பன்னு பசி வந்துடும். இது மாதிரி பசி மந்தமாக இருக்குது பார்த்தீங்களா, ஐயோ வாய் டும் வயிறு டும்முன்னு இருக்கு, கேஸ் போகவே இல்லை, அங்கங்கே குத்தல் இருக்குது அப்படிங்கிறதுல என்ன செய்யணுமா, ஓமம் இருக்குது பார்த்தீங்களா, ஓமத்தை ஒரு டீஸ்பூன் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி இந்த கருப்பட்டியை வச்சு சாப்பிட்டோம்னா வாயு தொல்லை போயிடும். ரெண்டுங்களா. இன்னும் மூணாவதா குப்பைமேனி கீரை இருக்குது பார்த்தீங்களா. நான் ஏற்கனவே குப்பைமேனி கீரையும் முருங்கைக்கீரையும் போட்டு வச்சு சாப்பிட்டா என்ன இருக்குது, அதில் என்ன பயன், எதுனால சா எதுக்கு சாப்பிடணும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த குப்பைமேனி கீரை கிடச்சிச்சின்னா நல்லா இவ்வளோ கீரை எடுக்கணும். அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு அலசிட்டு குறுக நறுக்கிட்டு ஒரு க ஒரு கரண்டி டீஸ்பூன் நல்லெண்ணெயோடு நல்லா வதக்கிட்டு, வதக்குனதுல கொஞ்சமாக கருப்பட்டி சேர்த்து கருப்பட்டியை தட்டி பொடி பண்ணி அதனோடு சேர்த்து வதக்கி சுட சுட நம்ம சாப்பிடும்போது நாள்பட்ட சளி தொல்லை, வறட்டு இருமல், அப்படியே அறவே போயிடும். அந்த மருந்தை வந்து ஒரு நாளைக்கு எடுக்கக்கூடாது, மூணு நாளைக்கு எடுக்கணும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக அந்த வறட்டு இருமல் சளி எல்லாமே போயிடும். இது போக இந்த சர்க்கரை, அதாவது கரும்புலேருந்து வர்றது பார்த்தீங்களா சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, அதை அந்த பயன்பாட்டை வேணாங்கிறக்காண்டி தான் நான் இதை காமிக்கிறேன். இது வந்து சர்க்கரை போட்டு காப்பி குடிச்சிட்டு இருந்தவங்களுக்கு சர்க்கரை போடாமல் காப்பி குடிக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுங்களா? அதாவது நீரழிவு உள்ளவங்களுக்கு அவங்க கூட இந்த கருப்பட்டியை சேர்க்கலாம். எப்படி அப்படின்னம்னா, கா அதாவது கைக்குத்தல் அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கைக்குத்தல் அரிசியை சமைக்கும் போது அது தோசையாகவோ இட்லியாகவோ சாதமாகவோ சாப்பிடும்போது இந்த கருப்பட்டியை சேர்த்து சாப்பிடும்போது அதாவது நீரிழிவானது கட்டுக்குள் தான் இருக்கும். அது நம்மளுக்கு மேலே போகவே போகாது. கருப்பட்டி நம்மளுக்கு அப்படி ப கட்டாயம் நம்மளுக்கு அதை வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்கும். அது போக அவங்களுக்கு வந்து அதிகமாக யூரின் போது பார்த்தீங்களா, அதை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். அந்த மாதிரி நீரிழிவு நோய்க்காரவங்களும் இதை நல்லபடியாக சாப்பிடலாம். இது போக இன்னும் கேட்டோம்னா குழந்தை பெற்றவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நான் ஏற்கனவே மருத்துவ டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். அவங்க என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு என்ன கேட்டால் சுக்கு, மிளகு, பூண்டு, இது கூட ஓமம், இதுகெல்லாம் என்ன செய்யணும், வறுத்துட்டு வெள்ளை பூண்டையும் சேர்த்து அதில் போட்டு வதக்கிட்டு, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும். நான் சொன்ன எல்லா மருந்தையும் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிட்டு, அதாவது சுக்கு, மிளகு, ஓமம் இதில் வந்து பொடியாக்கிடணும். பொடியாக்கிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இதை வதக்கிட்டு வெள்ளைப்பொடி போட்டு வதக்கி இந்த கருப்பட்டியை தட்டி வதக்கி கொடுக்கும்போது லேகியம் மாதிரி வந்துடும். அந்த லேகியத்தை அதாவது தாய்மார்கள், குழந்தை பெற்ற தாய்மார்கள் சாப்பிடும்போது நிறைய பால் சுரக்கும்பா. இதுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது போக இன்னும் கேட்டோம்னா சரி, இந்த பூப்படைந்த பெண்கள் இருக்கிற இதில் நம்ம பருவமடைந்த குழந்தைகள், பெண் குழந்தைகள், அவங்களுக்கு இது எடுத்தோடனே அவங்க பூப்படைஞ்சிட்டாங்கன்னா மூணா நாள்லேருந்தே என்னென்ன கொடுக்கணும் அதுக்கு ஒரு பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன். அவங்களுக்கு உளுந்தங்களி செஞ்சு கொடுக்கலாம், உளுந்தம் புட்டு செஞ்சு கொடுக்கலாம். கருப்பட்டினால அந்த அந்த உணவுகளை சேர்க்கும் போது கருப்பட்டி நம்ம சேர்த்து கொடுக்கணும். அப்படிங்கும்போது அவங்க உடம்பு வந்து நல்ல எலும்பு வந்து பா நல்லா பவராக இருக்கும், நல்ல வலுவாக இருக்கும். முக்கியமாக இது என்னன்னு கேட்டோம்னா கால்சியம் நிறைய இருக்குது கருப்பட்டியில் வந்து கால்சியம் நல்லா இருக்குது. இதில் வந்து எந்த வேதிப்பொருளும் சேர்க்கவே கிடையாது. கால்சியம் சத்து குறைபாடானவங்க என்ன சாப்பிடலாம் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இதை சாப்பிடுங்க. இன்னும் மேற்கொண்டு என்ன கேட்டோம்னா கர்ப்பிணி பெண்கள் வந்து, அதாவது ஆரம்பத்துலேருந்து கர்ப்பிணி பெண்கள் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னே கால்சியத்துக்கு டேப்லெட் இவ்வளோ எழுத்து எழுதி கொடுத்துருவாங்க. அதை தூக்கி அப்படியே தூர போட்டுவிட்டு இந்த கருப்பட்டியை சேருங்கப்பா, நல்லா இருப்பீங்க. கர்ப்பப்பை நல்லா இருக்கும். உங்கள் நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா கர்ப்பப்பை நல்லா இருக்கும். கர்ப்பப்பை நல்லா இருந்துச்சா கர்ப்பப்பைக்குள்ளே இருக்க உங்கள் குழந்தை நல்லா இருக்கும். உங்கள் குழந்தை நல்லா இருக்கும்போது குழந்தையோட எலும்புகள், தசைகள், நரம்புகள் எல்லாமே நல்லா வலுவாக இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன் திருப்பி திருப்பி இந்த பாரம்பரியமிக்க நமது நான் நம்மளோட நம்ம அதாவது நம்ம பண்பாடு மிக்க இந்த உணவு, நமது பாரம்பரியமிக்க பண்பாடு மிக்க நமக்கு உண்மையே நம்மளுக்கு அதை நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அந்த பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த கருப்பட்டி உபயோகம் பண்ணி எல்லாருமே வாழ்வோடும் வளமோடும் இருக்க வேணும்னு நான் கேட்டுக்கிறேன்ப்பா. தெரியாதவங்க எல்லாத்துக்குமே அதை நான் அடிக்கடி என்ன சொல்கிறேன்னு கேட்டோம்னா, நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு போய் சேரணும்ப்பா. நம்ம மட்டும் தெரிஞ்சுக்க கூடாது, நாலு பேருக்கு சொல்லிடணும். அதனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.